இப்போ மட்டன் தலைக்கறி செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். குக்கரில் போட போகிறோம். இப்போ போட்டாச்சு. இதில் வந்து மட்டனில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு திட்டமாக தண்ணி வச்சுக்கணும். கறிக்கு தகுந்தது தண்ணி திட்டமாக குக்கரில் வச்சு ஒரு 7 விசில் வரணும். விசில் விட்டு நல்லா வேகட்டோன்னு பண்ணி 5 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ 3 தக்காளி கட் பண்ணுறோம். கட் வச்சுக்கணும். பற்ற வைக்கணும். அது பற்ற வச்சுட்டு வாணலை போடணும். வாணலை போட்ட உடனே நல்லா வாணல் காயுதான்னு பார்க்கணும். அது எண்ணெயை ஊற்றணும். இன்னும் காயில் வாணல் போட்டுக்கிறோம். அன்னாச்சி பூ போட்டுக்கோம். பட்டையை போட்டுக்கோம். கடுகு கொஞ்சமாக போட்டுக்கோம். வெங்காயம் போட போகிறோம். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. பொன்னிறமாக வதங்கிடுச்சு வெங்காயம். தக்காளி போட்டுக்கணும். தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கறி வந்துடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணி 2 கரண்டி மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். 2 கரண்டி மிளகாத்தூள் அளவு ஒரு 5 ஸ்பூனு, இந்த செஞ்சு ஸ்பூனு உப்பு சேர்த்துக்கணும். அவ்வளோதான். உப்பும் மிளகாத்தூளும் போட்ட பிறகு நல்லா கலக்கி விட்டுக்கணும். விட்டுட்டு இந்த குழம்பு தூக்கி வெங்காயம் தக்காளி வதக்கி விட்ட வாணலில் சேர்த்துக்கணும். நல்லா சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். குழம்பு தாளித்து விட்ட வாணலில் ஒரு தட்டு போட்டு மூடியாச்சு. நல்லா கொதிச்சிருச்சான பார்க்கணும். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கணும். அதுக்குள்ளார தேங்காய், பெருஞ்சீரகம், கசகசா அரைச்சி வச்சுக்கலாம். தேங்காய் கொஞ்சமாக, கசகசா, பெருஞ்சீரகம் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கின்னு கொஞ்சம் தண்ணி திட்டமாக ஊற்றி, திட்டமாக ஊற்றணும். ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்து நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா குழம்பு ரெடியாகவும் ஆயிடுச்சு. இப்போ இந்த கசகசா, பெருஞ்சீரகம், தேங்காய் இது மூணும் அரைச்சி விழுது பதத்தில் அரைச்சி வச்சுருக்கேன். இதை ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ நல்லா கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டுட்டு ஒரு கொதி வந்த பிறகு இறக்கணும். இந்த கொத்தமல்லி இலையை இப்படி திருகி போடணும். அப்படியே மேலாக இப்படி திருகி போடணும். திருகி போட்டால் மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. மட்டன் தலைகறி ரெடி ஆயிடுச்சு. நல்லா தலைகறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பர். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.